காலையில எந்திரிச்ச உடனே நம்ம என்ன செய்வோம்? குளிக்க தான் போவோம். இந்த குளிக்கிறத பத்தி நிறைய விஷயங்கள் உங்க கூட ஷேர் பண்றதுக்கு தான் இந்த எபிசோட்ல நான் சொல்றேன். இந்த குளியல் அப்படிங்கிறது வாரத்துல ஒரு நாள் கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அப்படி குளி நம்ம டெய்லியுமே ரொட்டீன் லைஃப்ல நம்ம குளிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னா, லைட்டா முதல்ல தண்ணிய தலையில லேசா தெளிச்சுக்கிட்டு கால்ல இருந்து தண்ணியை ஊத்த ஆரம்பிக்கணும். இது மாதிரி கால்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். லைட்டா தண்ணியை முதல்ல தெளிச்சுட்டு, அப்போ அந்த மாதிரி குளியல் முடிச்ச பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, குளியல் முடிச்ச உடனே முதுகுலதான் முதல்ல துடைக்க ஆரம்பிக்கணும். முதுகு பகுதியை தொடச்சிட்டு அடுத்த பிறகு அடுத்த உடம்ப துடைக்க ஆரம்பிக்கணும். இது ஏன் அப்படின்னா, முதுகு தண்டு வடமானது ரொம்ப நேரம் ஆஹ் தண்ணி இருக்கும்போது தண்ணி உள்ள உரியப்பட்டு நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முது முதுகு பகுதியை தான் முதல்ல துடைக்கணும். துடைக்கிறதுனால இது மாதிரி என்ன அப்படின்னா, என்னுடைய பாட்டி எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு நம்ம டைரக்டா முதுக தொடங்க அப்படின்னா கேட்க மாட்டோம். அதனால ஒரு கதையே சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஸ்ரீதேவி மூதேவி ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்கள முதல் துடைக்கிற பகுதியில தான் முதல் போய் உட்காருவாங்க. யாரு அப்படின்னா ஸ்ரீதேவியோட அக்கா மூதேவி. அப்போ இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லி, இந்த மாதிரி முதுக தொடச்சிட்டீங்கன்னா முதுகுல போய் உட்கார்ந்துருவாங்க, ஆஹ் நம்ம அடுத்த துடைக்கிற உடம்பு முகப்பகுதியில ஸ்ரீதேவி வந்து நமக்கு குடியிருப்பாங்கன்னு ஒரு கதை சொல்லி அந்த சயின்ஸை கதை மூலமாக நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்னைக்கு சொல்றதுக்கு ஆள் இல்ல, எல்லாருமே வேகமா ஸ்பீடா ஒர்க் பண்றதுல பிஸியானதுனால இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இந்த சயின்ஸை, குளியல்ல உள்ள சயின்ஸை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு நல்லா குளிச்ச பிறகு லைட்டா சின்ன சின்ன ஒரு, இப்போ ஆயில் அந்த காலத்துல தேங்காய் எண்ணெய்கள் போட்டாங்க. இப்போ நீங்க பாடி லோஷன் வச்சிருந்தீங்கன்னா கை கால்களுக்கெல்லாம் அந்த பாடி லோஷனை போட்டுட்டு நீங்க ட்ரெஸ் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு நீங்க போனீங்க அப்படின்னா இந்த குளியல் உங்களை வந்து நாள் முழுதுமே ரெஃப்ரெஷ்ஷா வச்சுக்கிடும். இதை கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க.